சாரி, ஒரு சின்ன ஃபோட்டோ ஷூட்டு, அதுக்காக வீடியோ ஸ்டில் பண்ணேன். சாரி, ஸ்டாப் பண்ணிவிட்டு திரும்ப வேறு வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். இது எல்லாமே அந்த காலத்தில் வந்து ஐ மீன் ரொம்ப ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ இதெல்லாம் வந்து தூங்குறதுக்கு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, வரத்துக்கு, போகிறதுக்கு எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக இருந்திருக்கும். அங்கே பப்ளிக் நடந்து போகிறாங்க தெரியுதா தூரமாக? அது ப்ளஸ் சீலிங்கு. உள்ள நல்ல வெதருங்க, நல்லா குளு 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 குளுன்னு இருக்குது. வெளியில் ஓரளவுக்கு வெயில் தான். இங்கே ஹேலாங் பேல குளிரும், ஜாக்கெட் போட்டு போன்னு காலைல ரூமில் சொன்னாங்க. பட் நான் அதை ட்ரை பண்ணல. அப்படிங்கப்பா, இங்கேருந்து அந்த நீளம் கிட்டத்தட்ட ஒரு 800 அடியிலேருந்து 1000 அடி இருக்குங்க. ஒரு 800 அடி இருக்கும், 700 to 800 அடி அந்த எண்டு. ஜஸ்ட் இமேஜின், இந்த மலையை வெளியிலேருந்து பார்த்தோம்னா அந்த மலைக்கு அடியில் வேறு ஒன்றுமே இல்லை. அந்த மலையை தாங்கி பிடிக்கிறதுக்கு அங்கங்கே ஒரு சப்போர்ட் இருந்திருக்கு. பாக்கி ஃபுல்லாகவே குகை தான். ஒரு மலை கம்ப்ளீட்டாக குகைங்க. இதில் வேறு உள்ளே என்ட்ராகும் போதே ஒரு தண்ணிக்கு ஒரு ப்ரொவிஷன் ஒன்று பார்த்தோம். அந்த தண்ணியை டேஸ்ட் பண்ண முடியல, ஏன்னா அது போகக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஸோ அதை தான் இவங்க வாட்டர் சோர்ஸ் அங்கே யூஸ் பண்ணியிருந்துருக்கணும். நல்ல ஆல்டிடியூடில் இருக்குது. ஸோ கடல் மட்டம் உயர்ந்திருந்தால் கூட இந்த குகைக்குள்ளார தண்ணி வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா நம்மளே கிட்டத்தட்ட ஒரு 200 படிக்கு மேலே ஏறி வந்திருக்கோம் மேலே. ஸோ 150 அடி ஹைட்டில் தான் இந்த குகை இருந்திருக்கு. தெரியுதா? நம்மளே இது உள்ளே கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு மேலே வரைக்கும் நடந்திருக்கோங்க. ஓ, இதோட முடியலைங்க. Perfect perfect. ஒரு கிராமமே இது உள்ளே வாழ்ந்துருக்காங்க. டாம் ரைடர் மாதிரி ஒரு ட்ரெஷர் ஹண்ட் படமே எடுக்கலாம் போல இருக்குது. இது உள்ள கண்டிப்பாக எடுத்திருப்பாங்க. ஆனால் நமக்கு கரெக்டாக ஐடென்டிஃபை ஆகலை இது எந்த ஹாலிவுட் மூவிஸில் வந்திருக்கு அப்படிங்கிறது.
280ன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் என்ன 280 மீட்டர்னு எடுத்துக்கலாமா? ஆல்டிடியூட் எதுவும் மென்ஷன் பண்ணுறாங்களான்னு தெரியல.
But this is like a foot helping thing. Mama, look. Yes. It's wet. Yep. It's really wet. It's like it's been sweaty.
நம்ம கருங்கல் மாதிரி ரொம்ப ஹார்டாக கூட இல்லை, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்குது இந்த ஸ்டோனு. லைம் ஸ்டோன்னு சொல்கிறாங்களே. இந்த உள்ள என்ட்ரன்ஸ்லேருந்து வெளியில் வரைக்கும் கவர் பண்ணியிருந்தோம்னா அரை மணி நேரத்துக்கு மேலே இது ஒரே வீடியோ வந்திருக்கும். பட் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வாட்டியும் ரெண்டாவது முறையும் இப்போ ஃபோட்டோக்காகவே வீடியோவை கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க வேண்டியதாகிடுச்சு. ஸோ இதை மெர்ஜ் பண்ண முடியுமான்னு தெரியல. அப்பா அடேங்கப்பா. வீடியோ ஆங்கிள் அங்கங்கே கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னா தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்காக நான் வீடியோலேயே கேமராவே பார்த்துட்டு இருந்தேன்னா நான் எதையுமே இங்கே நேச்சுராக பார்க்க முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணுவேன்னா, எப்பயுமே கேமராவை என்னோடய ஹார்ட்டுக்கு நேராக பிடிச்சிட்டு பேசிக்கிட்டே நான் பாட்டுக்கு இங்கே பார்த்து ரசிச்சுட்டே தான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ ஆங்கிள் அப்பப்போ கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், ப்ளீஸ் அட்ஜஸ்ட். நீங்கள் வீடியோவில் பார்க்குறது முக்கியம், ஆனால் அதை விட நான் இங்கே நேர்லேயும் பார்க்கணும் இல்லையா, அதுவும் முக்கியம். ஓகே,
It's free money.
Halong Bay cruise and அந்த அவதார் மாதிரி ஹில்ஸ் இருக்கிறது மட்டும்தான் சர்ப்ரைஸ்ன்னு நினச்சேன். ஆனால் அவங்க சொன்ன மாதிரியே இது ஒரு சர்ப்ரைஸ் கேவ் தான்.
This is the fast lane.
கீழே தெரியுதா? கீழே ஒரு கேவ் இருக்குது. பட் நம்ம இறங்கி ஏறுறதுக்கு பர்மிஷன் கிடையாது. பட் கீழே ஒரு கேவ் இருக்குது, அதுவும் பெருசு தாங்க. ஒரு 300 பேராவது உள்ளே இருக்கலாம். ஸோ நான் பேசிக்கலி சிவில் இன்ஜினியர் அப்படிங்கிறதுனால எனக்கு இந்த லென்த்து பிரெத்து மெஷர்மெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் கிளியராக தெரியும். ஸோ அதை வச்சு தான் கால்குலேட் பண்ணி சொல்கிறேன் எவ்வளோ பேர் கெப்பாசிட்டி பிடிக்கும் அப்படிங்கிறது. ஸோ நான் ஏதோ குருட்டுத்தனமாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எக்ஸிட் இன்னமும் வரலைங்க. இன்னும் ஒரு 200-300 அடிக்கு மேலே இருக்குது எக்ஸிட்டுக்கு. இங்கே பாருங்க, இந்த பாறைக்கு கீழேயும் ஒரு கேவ் இருக்குது. இதெல்லாம் ஒரு ஷெல்டர் மாதிரி லெவல். கீழே வந்து இது பாட்டம் லெவல், அதுக்கு மேலே டாப் லெவல். ஸோ அதில் ஒரு கேவ், இங்கே கீழே ஒரு கேவ், சின்ன சின்னதாக இருந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. வீடியோவில் எந்தளவுக்கு கிளியராக தெரியுதுன்னு எனக்கு தெரியல. பட் இதெல்லாம் பாறையே கிடையாது, கை வச்சு சுரண்டாலே வந்துடும். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். பிறு பிறு பிறுன்னு அந்த லைம் ஸ்டோன். சென்டரில் ஒரு பெரிய பில்லர் தெரியுது இல்லையா? அந்த மாதிரி அங்கே ஒரு பில்லர் தெரியுதா? அங்கே தூரத்தில் ஒன்று தெரியுதா? இதெல்லாம் தான் அந்த மலையை வந்து கீழே தாங்கி பிடிச்சிருக்கு போல இருக்குது. 2:10க்கு போட்டில் இருக்கணும்னாங்க. ஆனால் நம்ம போட்டில் இருக்கிற நிறைய மக்கள் பின்னாடி வர்றதா வராங்க. மணி இப்போது 1:57, இன்னும் 13 நிமிஷம் இருக்குது. ஆனால் இங்கே ஒரு நைட்டு தங்குறதா இருந்தால் கூட தங்கலாம். அவங்க சொன்ன மாதிரி விட்டுட்டு போனால் கூட பரவாயில்லன்னு. நாளைக்கு ரிட்டன் ஃப்ளைட் இருக்கே, அதை விட்டோம்னா இந்தியா வர முடியாது. மறுபடியும் வேறு ஃப்ளைட்டெல்லாம் போட்டு வரணும்.
Come right side, and take photo you can buy or not. Come right side first. So,
okay
bring on. Be careful, be careful.
Okay, நம்ம ஃபோட்டோ. இது ஒரு ஃபோட்டோ, அண்ட் then இது ஒரு ஃபோட்டோ, ரெண்டு ஃபோட்டோ.
ஹேலாங் பே அப்படின்னு போட்டு டேட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நல்ல மெமரி தான். பத்திரமா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். ஓ, ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டு ஸ்டாண்டு போட்டே கொடுத்துட்டாங்க. அங்க பாருங்க, கீழே அங்கே வரைக்கும் போகுது குகை. இன்னும் அது இருக்குது. இந்த பக்கம் ஒரு 200 அடி இருக்குது. இந்த குகையை நம்ம ஆக்சுவலாக முழுசாக கூட சுற்றி பார்க்கல. கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் அங்கே இருக்குது, உள்ளே இருக்குது. கொஞ்சம் மேலே ஏறணும்னு காட்டுற மாதிரி லெஃப்டில் இருக்குது. அங்கே உள்ள வரைக்கும் போகுது. அங்கே தூரத்தில் தெரியுதா? இங்கேருந்து கிட்டத்தட்ட 700-800 மீட்ரு, ஒரு 2000 அடி நீளம் இருக்கும். நிஜமாலுமே என் லைஃப்லேயே இவ்வளோ பெரிய கேவை நான் பார்த்ததில்ல. ஃபோட்டோ கிடைக்குதா? ஓகே, நல்ல மெமரி. ஆக்சுவலாக அந்த ரைசர் ட்ரெட் கால்குலேஷன் என்னன்னே தெரியாது போல இருக்கு இவங்களுக்கு. எல்லா படியும் நல்ல ஹைட்டுங்க. ஒரு 10லேருந்து 15 படி ஏறினோம்னாலே டயர்ட் ஆகிடுது. இதுதான் சர்ப்ரைசிங் கேவ்லேருந்து கீழே இறங்குற வழி. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, அங்கே ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்னு. அந்த இடம் தான் வந்து எக்ஸிட் போல் இருக்குது. இது வந்து என்ட்ரி பாயிண்ட்டு. இங்கே ஒரு கப்பல் நிற்கிது இல்லையா, இங்கே இறக்கி விடுறாங்க. இறக்கி விட்டுட்டு அது வழியாக உள்ளே நுழைஞ்சு இந்த மலையை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இந்த படி வழியாக கீழே இறங்கி அந்த பிளாட்ஃபார்முக்கு போகணும். நம்ம கப்பல் அங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கு, க்ரூஸ். ஸோ இந்த ஃபோட்டோவை வைக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம் ஒன்று வேணும். மறக்காமல் போகும்போது எடுத்துகிட்டு போகணும். Excuse me, thank you. Oh, be careful.
These are my stability.
பாட்டியம்மா பாவம், வயசான காலத்தில் ரெண்டு குச்சை வச்சு ஏறி இறங்கிட்டாங்களே.
பின்னாடி என்னோட ஷிப்பு தெரியுதா?
Ồ, chứ học Photoshop là gì không biết chính xác.
Okay.
Về chỉnh. Rồi tấm nào mà chị lên sân khấu á cho chị chỉnh.
Bayağı tatlı.
Hadi ya. Demek ki bizim içtiğimiz olmamış. İki tane içtim, ikisi de tatlı.
Stella. எங்கேயும் மிஸ் ஆக மாட்டீங்க. கப்பல் இங்கே தான் இருக்குன்னாங்க. ஏதோ ஒரு கப்பல் ஒன்று எடுக்குது. பிள்ளைங்க நம்மளும் எதுவும் விட்டு போயிட போகிறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, லாஸ்ட் டேயில் வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்திருக்குன்னு. அது உங்களுக்கு இல்லை போல இருக்குது, கடைசியில் எனக்கு தான். இங்கே மொத்தம் 3 கேவ் இருக்குன்னாங்க. நான் கேவுன்னொன்னா சரி மார்பிள் மவுண்டனில் பார்த்த மாதிரி சிம்பிளாக எதிர்பார்த்தேன். ஆனால் இது சத்தியமாக சர்ப்ரைசிங் கேவ் தாங்க, மிரட்டி விட்டுருச்சு. அன்பிலீவபிள். அதாவது கிட்டத்தட்ட எப்படி சொல்லணும்னா, நம்ம துறையூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சிலோன் ஆஃபீஸ் வரைக்கும் ஒரே குகை. இமேஜின் பண்ணி பார்க்க முடியுதா? அது மலைக்கு அடியில், மேலே வந்து ஒரு பெரிய மலையே இருக்குது. அதுக்கு அடியில் அவ்வளோ பெரிய கேவ். அது நேச்சுரலாக தான் இது ஃபார்ம் ஆயிருக்கு. இவங்க எதுவும் குடஞ்ச மாதிரிலாம் தெரியல, நேச்சுரலாகவே ஃபார்ம் ஆயிருக்கு. தண்ணி மட்டத்துலேருந்து 150 அடி உயரத்தில். ஸோ இயற்கை பல காலமாகவே மனிதனுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருந்திருக்குது. ஆனால் இப்போ நம்ம தான் இயற்கைக்கு எதிராக மாதிரி எல்லா வேலையும் செய்கிறோம். கருத்துக்குள்ளார போகிறனோ நோனோ, கருத்து சொன்னோம்னா யாரையாவது பகைச்சிக்க வேண்டியிருக்குது. அதனால் கருத்தை நிறுத்திடுவோம். ஜஸ்ட்டு வந்தோமா, இடத்த பார்த்தோமா, வீடு போய் சேர்ந்தோமா அப்படின்னு இருப்போம். ஓகே, பின்னாடி தெரியுது இல்லையா, அந்த மலை ஃபுல்லாக தெரியுதுங்களா? ஒரே ஒரு செகண்ட் இருங்க, நின்றுட்டு எடுக்கிறேன். இந்த மலைக்கு அடியில் தான் அந்த கேவ் இருக்குது. ஓகே, சவர்ணேஷ். எனக்கு பின்னாடி தெரியுது இல்லையா, அந்த மலை தாங்க. அதுக்கு அடியில் தான் அவ்வளோ பெரிய குகை இருந்தது. ஸோ யாரும் கொடையில் எதுவும் பண்ணலை, ஏன்னா சிசலிங் பண்ண மாதிரிலாம் தெரியல, நேச்சுரலாகவே தான் ஃபார்ம் ஆயிருக்கு. Oh my god, where is my cruise? Photo.